தமிழ் காக்க போர் செய்ய உணர்வு வேண்டும். தமிழ் கொன்று வாழ்கின்ற கயமை வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய புலிகள் வேண்டும். தடுமாறி ஓடிவிடும் எலிகள் வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய சிங்கம் வேண்டும். தாளமிடும் ஓலமிடும் நரிகள் வேண்டாம். தமிழ் காக்க போர் செய்ய மானம் வேண்டும். தாளமுத்து நடராசன் துணிவு வேண்டும். செத்தாலும் தமிழ் படித்து சாக வேண்டும். சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். மொழிவழி தேசியத்தின் முகவரி, தமிழினத்தை காக்க வந்த தாய்ப்புலி. நேற்று கரும்பு விவசாயி, இன்றைக்கு கலப்பை விவசாயி. இந்த உழவு தொழில் தான் அவரின் உயிர் தொழில். தமிழ் தாய்க்கு கோவில் வைத்ததால் தமிழ் தாய்க்கு கோவில் வைத்ததால் காரைக்குடி தமிழ் தேசியத்தின் தாய் வீடு. அந்த தாய் வீட்டின் தலைமகன், இந்த தாய் வீட்டின் தலைப்பிள்ளை, தேசிய தலைவனின் செல்ல பிள்ளை செந்தமிழன் Seeman அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நாம் தமிழர் கட்சியை பார்த்து எல்லோரும் சில கேள்விகளை கேட்கிறார்கள். எட்டு சதவீத ஓட்டுக்கு மேல் வைத்திருக்கிறீர்கள், ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஏன்? இத்தனை ஆண்டுகளாக களத்தில் இருக்கிறீர்கள், மக்கள் ஏன் உங்களை வெற்றியின் அரியாசனத்தில் ஏத்தல? இப்படியே போனா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் சோர்ந்து போயிட மாட்டாங்களா? துவண்டு போயிட மாட்டாங்களா? அவங்க என்னதான் செய், நமக்கு இல்லாத அக்கறை எல்லாம் அவர்களுக்கு வந்து இந்த கேள்விகளை கேட்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சொல்ல வேண்டும். அந்த பதில் என்ன தெரியுமா? எது தலைமைத்துவம் என்று கேட்கிற போது ஐயா இறையன்பு ஒரு பதிலை எழுதினார். அந்த பதிலைத்தான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக நான் சொல்ல போகிறேன். ஐயா இறையன்பு எழுதுகிறார், எது தலைமைத்துவம்? தலைமைத்துவம் என்பது பறந்து போகிற விமான பயணம் அல்ல, கால் கடுக்க நடந்து போகிற கால்நடை பயணம். தலைமைத்துவம் என்பது ஏறியவுடன் நினைத்த இடத்திற்கு போகிற மாய கம்பளம் அல்ல. அது எப்படிப்பட்டது? கையளவு ஏறினால் முழமளவு சறுக்குகிற முன்னேற்ற பாதை என்று சொல்கிறார். அதற்கு அடுத்து இந்த இயக்கத்துக்காகவே ஒரு வரியை எழுதுகிறார். இந்த களத்தில் உங்களுக்கு தோளோடு தோள் நிற்பார்கள் என்று நினைத்தவர்கள், உங்களுக்கு பலம் சேர்ப்பார்கள் என்று நினைத்தவர்கள் எதிரியின் கூடாரத்திற்கு போய் உங்களை பலவீனமாக்க முயற்சி செய்யலாம். நேற்று வரை உங்களுக்கு பங்காளிகளாக இருந்தவர்கள் இன்னைக்கு பகல பகையாளிகளாக மாறலாம். இன்றைக்கு வரைக்கும் உங்களோடு தோளோடு தோள் நின்று உறுதுணையாக இருந்தவர்கள் நாளை எதிரியின் வீட்டில் இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சக்கூடாது. எல்லோரும் உங்களை பார்த்து கேட்பார்கள், ஏன் இவ்வளவு தாமதம் என்று. அவர்களுக்கு சொல்லுங்கள், இந்த புரட்சி என்பதும் மக்களை திரட்டுதல் என்பதும் துரித உணவு தயார் செய்வதை போன்று எளிமையானது அல்ல, அறுசுவை உணவுக்கான சமையலை போல ரொம்ப கஷ்டமானது என்று. ஃபாஸ்ட் ஃபுட் செய்யற மாதிரி ஃபாஸ்டான வேலை இல்லை இது, டேஸ்டா சமைக்கிற கஷ்டமான வேலை இல்லையா? அந்த வேலையை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு புரட்சியில் எது முக்கியம் என்றால் நாம் சென்று சேருகிற இடம் அல்ல, நாம் தொடங்குகிற இடம் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் தொடங்குகிற இடத்தில் தான் உங்களுடைய இலக்கு எது என்பது நிச்சயம் நிர்ணயிக்கப்படுகிறது. இன்றைக்கு Seeman அவர்களின் பின்னால் நிற்பவர்கள் எல்லாம் எனக்கு மேடை கிடைக்கவில்லை என்று கோபப்பட்டு கட்சியை விட்டு வந்தவர்கள் அல்ல, எனக்கு சைக்கிள் கூட தரமாட்டார்கள் என்று சண்டை ஓட்டு கட்சியை விட்டு வந்தவர்கள் அல்ல. ஏன் இவர்கள் எல்லாம் புரட்சியின் பால் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள்? ஏன் தெரியுமா? எங்கள் Seeman திரையிலிருந்து வந்து கட்சி தொடங்கியவர் அல்ல, சிறையிலிருந்து வந்து கட்சி தொடங்கியவர்.
தொடக்கம் ரொம்ப முக்கியமானது இல்லையா? கொஞ்சம் தாமதமாகத்தான் ஆகும். அதனால் தான் சொல்கிறார்கள் slow and steady win the race என்று சொல்கிறார்கள் இல்லையா? நீங்கள் வேகமாக நடக்க வேண்டுமா? தனியா போங்க. தூரம் நடக்க வேண்டுமா? உங்களோடு ஒத்த கருத்துடையவர்களை, புரட்சி செய்ய தயாராக இருக்கிறவர்களை கைபிடித்து நடந்து போங்கள்னு சொல்றாங்க. அப்படி கைபிடித்து நடந்து போய் கொண்டிருக்கிற தாய்ப்புலிதான் Seeman அவர்கள். ஒரு முக்கியமான கேள்வி, இந்த களத்தில் மாணவர்களுக்கு என்ன வேலை? அரசியல் களத்தில் மாணவர்களுக்கு என்ன வேலை? அன்பு உறவுகளே, ஒரு அறிஞன் சொல்லுகிறான், அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசத்தை கிளர்ந்தெழச் செய்ய வேண்டும் என்றால், சுதந்திரத்தின் பால் அவர்களை போராட வைக்க வேண்டும் என்றால், நீங்கள் பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரே ஒரு தலைமுறையை போராட்டத்திற்கு தயார்படுத்தி விடுங்கள். அந்த ஒற்றை தலைமுறை தனக்கான போராட்டத்தை செய்து கொள்ளும் என்று சொல்கிறார். அந்த ஒற்றை தலைமுறையை தயார்படுத்துவதற்கான களம்தான் இந்த மாணவர் பாசறை இல்லையா? அதனால்தான் எங்கள் காரைக்குடியில் பிறந்த, நம்முடைய தமிழ்நாட்டில் பிறந்த அள வள்ளியப்பா பாடினார், ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவனே நாடு காக்கும் தலைவனாய் நாளை மாறப்போகிறான். இன்னைக்கு மாணவன் கிடைக்காத நாளைக்கு அவன் தான் தலைவன் சொன்னார் இல்லையா? நாளைய இந்தியா இன்றைய பள்ளியின் வகுப்பறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய அண்டை மாநிலம் கேரளாவுக்கு போனால் கல்லூரிகளில் அரசியல் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் அரசியல் பேசக்கூடாது என்று சட்டமே இருக்கிறது என்று சொன்னால் நாம் தலைகுனிய வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். காரணம், ஒரு மாணவன் படிக்கிற கல்வி திட்டத்தை வகுக்கிற கடமை அரசிடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அரசை விமர்சனம் செய்கிற கடமை அந்த மாணவனுக்கு இருக்காதா? மாணவர்கள் அரசியல் பேசுவதற்கான உரிமை என்றைக்கு இந்த நிலத்தில் கிடைக்கிறதோ அன்றைக்கு தான் இந்த தேசம் உண்மையிலேயே சுதந்திரம் அடைந்த தேசமாக இருக்க முடியும். அப்படி சுதந்திரம் அடைந்த தேசமாக இந்த தேசம் மாற வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கிற எல்லோருடைய ஒற்றை கனவு. காரணம், பகத்சிங்குடைய வரலாற்றை படிக்கிறோம், சாக்ரட்டிஸுடைய வரலாற்றை படிக்கிறோம், அலெக்சாண்டருடைய வரலாற்றை படிக்கிறோம், இளைஞர்களுடைய வரலாற்றை எல்லாம் படிக்கிறோம். வரலாறு படிப்பதற்கானது மட்டுமல்ல என் அன்பு உறவுகளை, வரலாறு படைப்பதற்கானது. நாமும் வரலாறு படைப்போம், அதற்கான முயற்சி தான் இது இல்லையா? வேலெடுத்து போர் தொடுத்த வீரம் எங்கே? வெங்குருதி வாள் எங்கே? தோள்கள் எங்கே? கோல் எடுத்த வேர்கள் எல்லாம் ஆள வந்தார், கொட்டாவி விட்டபடி தூங்குகின்றாய். மாலுடுத்த தமிழ் மகனே மானம் எங்கே? மயங்காதே, விழி எழு பார், உலகை நோக்கு. கால் பிடித்து வாழுவதோ தமிழர் வாழ்வு, கால் பிடித்து வாழுவதோ தமிழர் வாழ்வு. காணத்து புலி போத்தே வீரங்காட்டு. வரலாறு படிப்பதற்கு மட்டுமானதல்ல, படைப்பதற்குமானது. வாங்க சேர்ந்து போய் வரலாறு படைப்போம். நன்றி, வணக்கம்.